வணக்கம். காலமெல்லாம் கதைகள் சேனலில் உங்களுடன் உங்கள் ராஜி ராமானுஜம். ராக்கி ரங்கராஜன் அவர்களின் மொழிபெயர்ப்பு புதினமான தாரகையின் அடுத்த பாகத்தை பார்ப்போம். முந்தைய பாகத்தில் பார்த்தவற்றை சிறிது நினைவு கூர்ந்து கொள்வோம். மார்சன் என்ற வியாபாரி ட்ரேசியுடன் ஒரு ஒப்பந்தம் செய்திருந்தார். அது என்னவெனில், லூயிஸ் என்ற பணக்காரி வீட்டில் உள்ள நகைகளை திருடி கொண்டு வந்து தர வேண்டும். அப்படி கொடுத்தால் கமிஷன் இருபத்தைந்தாயிரம் டாலர் கொடுப்பதாக ஒப்பந்தம். ட்ரேசியும் ஒப்புக்கொண்டாள். கஷ்டப்பட்டு திருடியும் விட்டாள். இப்போது என்ன பிரச்சனை என்றால், கிக்கின்ஸ் ஜெஃப் என்ற இரண்டு திருடர்கள் இவளிடமிருந்த திருட்டு நகைகளை போலீஸ் வேடத்தில் வந்து பறித்து கொண்டனர். இவள் விடுவாளா என்ன? அவர்களிடமிருந்து உண்மையான போலீசின் துணையுடன் திருட்டு நகைகளை மீட்டு கொண்டாள். இந்த திருடர்களை அனுப்பியது யார் தெரியுமா? மார்சன் தான். ஆமாம், நகைகளை பிடுங்கிவிட்டால் கமிஷன் தர வேண்டியதில்லை, கோடிக்கணக்கான விலை மதிப்புள்ள நகைகளும் மிஞ்சும் என்று நினைத்தார். ஆனால் ட்ரேசியிடம் அது நடக்கவில்லை. அவர் செய்த தில்லுமுல்லுகளை அவரிடமே கூறி அவருக்காக திருடிய நகைகளையும் அவரிடமே கொடுத்து விட்டாள். மார்சன் தலை குனிந்தார். தனக்கான கமிஷன் தொகையான இருபத்தைந்தாயிரம் டாலரை மட்டும் வாங்கி கொண்டு ஊர் சுற்றி பார்க்க கிளம்பிவிட்டாள். இனி ட்ரேசியின் வாழ்க்கை முழுவதும் வரப்போகிறவன் இவளிடமிருந்து நகையை திருடிய இருவரில் ஒருவன்தான். அவன் பெயர் ஜெர்ரி. திருடனுக்கும் திருடிக்கும் சரி பொருத்தம்தான். ஜெர்ரி ட்ரேசியை நம்பிய அளவுக்கு அவள் அவனை நம்பவில்லை. அவனை எப்போதும் சந்தேக கண் கொண்டே பார்த்தாள். ஒரு பெரிய கப்பலில் இருவரும் சந்தித்து கொண்டார்கள். அவள் அவனை பார்த்ததும் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவன் விடாமல் அவளிடம் பேசினான். நம் இருவரின் நோக்கமும் ஒன்றுதானே? என்ன ஒன்றுதானே? நான் ஒன்றும் திருட வரவில்லை என்றாள் ட்ரேசி கோபமாக. திருட வராமல் இந்த கப்பலில்தானே மேக்ஸ்மில்லியன் வருகிறார். மேக்ஸ்மில்லியனா? யார் அவர்? அவரை தெரியாதா உனக்கு? உலகின் மிகப்பெரிய பத்து பணக்காரர்களில் இவரும் ஒருவர். பல கோடி டாலர்கள் மூட்டை மூட்டையாக வைத்துள்ளார். ஓ, அதில் ஒரு மூட்டையை அடித்து கொண்டு போக வந்திருக்கிறாயோ? ம், பல மூட்டைகளை அடிக்கலாம்னு இருக்கேன். உன்ன மாதிரி நான் ஒன்றும் கிடையாது. நான் ஜஸ்ட் என்ஜாய் பண்ணலாம்னு வந்திருக்கேன். ஓகே ட்ரெஸி, என்ஜாய் பண்ணுறதோட சம்பாதிக்கவும் வழி சொல்கிறேன், கேட்குறியா? என்ன? இந்த கப்பலில் மேக்ஸ்மில்லியனை தவிர வேறு ரெண்டு செஸ் சாம்பியன்கள் வந்திருக்காங்க. ஒருத்தர் ரஷ்யாவை சேர்ந்தவர், பேர் போரிஸ். இன்னொருத்தர் ருமேனியாக்காரர், பேரு பீட்டர். அவங்க ஒரு செஸ் போட்டிக்காக ரஷ்யாவுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ what? அவங்க ரெண்டு பேர் கூடவும் நீ செஸ் ஆடி ஜெயிக்கணும், எக்கச்சக்கமாக பணம் கிடைக்கும். ஆடலாம் தான், ஆனால் எனக்கு செஸ் ஆட தெரியாதே.
நான் உனக்கு கற்றுத்தரேன், உன்கிட்ட ஒரு நாள் கற்றுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் நான் தோக்கடிக்கணும், அப்படித்தானே? உன்ன மாதிரி ஒரு பைத்தியத்தை நான் பார்த்ததே இல்லை, ஆள விடுசாமி என்று ஓடிவிட்டாள் ட்ரேசி. ஆனால் மறுநாளே அவனிடம் வந்து நிற்போம் என்று அப்போது அவள் நினைக்கவில்லை. ஆமாம், அந்த இரண்டு செஸ் சாம்பியன்களிடம் அவள் பட்ட அவமானம் அவர்களை பழிவாங்க துடித்தது. கப்பலின் மேல்தளத்திற்கு செல்ல படிகளில் ஏறும்போது ரஷ்ய செஸ் சாம்பியன் போரிஸ் மீது தெரியாமல் மோதிவிட்டாள் ட்ரேசி. அதற்கு அவர் சிறிதும் மேனஸ் இல்லாமல் அவளிடம், ஏம்மா உனக்கு கண்ணுன்னு இருக்கா இல்லையா என்று கேட்டு பயங்கரமாக திட்டிவிட்டு போய்விட்டார். இவர்தான் இப்படி என்றால் ருமேனிய செஸ் சாம்பியன் பீட்டர் இவள் அழகில் மயங்கி இவளுடன் காதல் லீலைகள் புரிய வந்தார். நான் சதுரங்கத்தில் மட்டும் மன்னன் இல்லை, சரசமாடுவதிலும் மன்னனாக்கும் என்று அவள் தொடைகளில் கை வைத்தார். அப்பொழுதே முடிவு செய்தாள், இவர்கள் இருவரையும் செஸ் விளையாட்டில் தோற்கடித்து மூக்கை உடைக்க வேண்டும் என்று. ஒரு கத்துக்குட்டியிடம் தோற்று போனாள் தோற்று போனார்கள் இரண்டு செஸ் சாம்பியன்கள் என்று இவர்களை பார்த்து உலகம் சிரிக்கட்டும் என்று மனதில் கருவிக்கொண்டு ஜெர்ரியை பார்க்கச் சென்றாள். அவனிடம் அவளை எப்படியாவது விளையாட்டில் தோற்கடிக்க வேண்டும் என்றாள் ட்ரேசி. தோற்கடிப்பது மட்டுமில்லை, எக்கச்சக்கமான பணமும் சம்பாதிக்கலாம். நான் சொல்வது போல் நீ செய்தால் போதும். ஒரு நாலு மணி நேரம் மட்டும் செஸ்ஸின் நுணுக்கங்களை அவனிடம் கற்றுக்கொண்டு பந்தயத்திற்கு தயாரானாள் ட்ரேசி. அதற்குள் செஸ் சாம்பியன்களை விளையாட தயார் செய்தான் ஜெர்ரி. அவர்களிடம், ட்ரேசி பெரிய பணக்காரி, அமெரிக்காக்காரி, நீங்கள் அவளை ஜெயித்தால் பத்தாயிரம் டாலர் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லியும் அவர்கள் சுலபத்தில் ஒத்துக்கொள்ளவில்லை. இதனால் சின்ன ட்ரிக் செய்தான் ஜெர்ரி. போரிஸிடம் பீட்டர் ட்ரேசியுடன் விளையாட ஒப்புக்கொண்டார் என்று கூறி போரிஸின் சம்மதம் வாங்கினான். பீட்டரிடம் போரிஸ் ட்ரேசியுடன் விளையாடப் போகிறார் என்று கூறி சம்மதிக்க வைத்தான். இருவருடனும் ஒரே நேரத்தில் விளையாட ஏற்பாடு செய்தார் கப்பல் கேப்டன். கப்பல் கேப்டனிலிருந்து கடைசி தொழிலாளர் வரை பெட் கட்டினார்கள், ட்ரேசி தான் தோத்துப்போவாள் என்று. பெட் கட்டிய பணம் எவ்வளவு சேர்ந்தது தெரியுமா? இரண்டு லட்சம் டாலர். போட்டிக்கான முன் பணத்தை ஜெர்ரி கட்டினான். போட்டி ஆரம்பமாகியது. இருவருடனும் ஒரே நேரத்தில் ஆட வேண்டும், ஆனால் தனித்தனி அறைகளில். ட்ரேசி மட்டும் அங்கும் இங்கும் சென்று காய்களை நகர்த்துவாள். சாம்பியன்கள் அவர்களது அறைகளில் அமர்ந்து ஆடினால் போதும், அலைய வேண்டியதில்லை. இந்த டீல் அவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அரை மணி நேரத்தில் இவளை தட்டி தூக்கிவிட்டு பத்தாயிரம் டாலரை வாங்கி கொண்டு போய்க்கொண்டே இருப்போம் என்று நினைத்து கொண்டார்கள். போரிஸ் வெள்ளை காயின்களை வைத்து ஸ்டார்ட் பண்ண வேண்டும். இவள் அவருடன் கருப்பு காயின்களுடன் விளையாடுவாள். பீட்டருடன் வெள்ளை காயின்களை வைத்து ட்ரேசி ஆரம்பிக்க வேண்டும். அவர் கருப்பு காயின்களை கொண்டு விளையாடுவார். இப்போது புரிந்ததா ஜெரியின் தந்திரம்?
ஆம், உண்மையிலேயே ட்ரேசி விளையாடவில்லை. அவர்கள் இருவரும் தான் விளையாடுவார்கள். காய்களை நகர்த்துவது மட்டும் ட்ரேசி. இதை பார்வையாளர்களும் சாம்பியன்களும் புரிந்து கொள்ளாதபடி செய்வதில்தான் சாமர்த்தியம் இருக்கிறது. அந்த வேலையை திறமையாகச் செய்தாள் ட்ரேசி. அவள் வேலை முதலில் போரிஸ் வெள்ளை காய்களை எப்படி நகர்த்துகிறார் என்று கவனித்து அதேபோல் பீட்டரின் செஸ் போர்டில் மூவ் பண்ண வேண்டும். அதற்கு பின் பீட்டர் நகர்த்தும் கருப்பு காயினை கவனித்து மனதில் வாங்கி கொண்டு அடுத்த அறையில் உள்ள போரிஸ் போரிஸின் செஸ் போர்டில் அதே மூவ்மெண்ட் பண்ண வேண்டும். இதில் சிறிது பிசகினாலும் ஆட்டம் அம்பேல். அரை மணியில் ஆட்டம் முடிந்துவிடும் என்று நினைத்த சாம்பியன்களுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. நாலு மணி நேரத்தை தாண்டி சென்றும் ஆட்டம் போய்க் கொண்டிருந்தது. இப்பொழுது போரிஸ் நினைத்தார், இவள் கத்துக்குட்டி இல்லை, இவள் பீட்டரிடம் நன்றாக ட்ரைனிங் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாள், அதுதான் இப்படி பிரமாதமாக அவர் போலவே ஆடுகிறாள் என்றுதான் நினைத்தார். அதே போலவே பீட்டரும் நினைத்தார். விடுவதற்கு கொஞ்ச நேரமே இருந்தது. இரவு முழுவதும் ஆட்டம் போய்க்கொண்டே இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் துறைமுகம் வந்துவிடும். வேறு வழியில்லை, ஆட்டத்தை முடித்துத்தான் ஆக வேண்டும். எனவே இரு சாம்பியன்களுமே ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தனர். அப்படியென்றால் ட்ரேசியிடம் தோற்றுவிட்டதாகத்தானே அர்த்தம். பார்வையாளர்கள் அதிர்ச்சியில் வாயை மூட மறந்தனர். ஒரு கத்துக்குட்டி பெண்ணிடம் இரண்டு பெரிய சாம்பியன்கள் தோற்றுவிட்டார்களா? நம்பவே முடியவில்லை. ஜெர்ரி தான் செய்த ட்ரிக் வெளிப்படும் முன்பே பெட் பணத்தை வாங்கி கொண்டு கப்பலிலிருந்து படகில் ஏறி ஆகிவிட்டான். எஸ்கேப் ஆகும் முன்பு ட்ரேசியிடம் கொடுக்கச் சொல்லி ஒரு லெட்டரை கொடுத்து விட்டு சென்றான். லெட்டரில் நான் முன்னால போறேன், நீ பின்னால வந்துரு என்று எழுதியிருந்தான். எப்படி இருக்கு இவங்க விளையாட்டு? இதோட தொடர்ச்சி அடுத்த பாகத்துல பார்ப்போம் நண்பர்களே. நன்றி.